வணக்கம் நண்பர்களே. எழுத்தாளர் சாவி அவர்களுடைய அரிய தகவல்களை நாம் பார்த்துட்ருக்கோம். இரண்டாவது பாகமாக சாவி அவர்களுடைய நினைவுகளும் அவருடைய தகவல்களும். எழுத்துலகின் பிதாமகராக விளங்கியவர் சாவி அவர்கள். அவர் நமக்கு சொல்லிட்டு போயிருக்கிற நிறைய கருத்துக்களில் ஒரு சிலதை நம்ம ஃபாலோ பண்ணாலே மிகச்சிறந்த எழுத்தாளராக, பத்திரிகையாளராக வலம் வரலாம். டைமிங் சென்ஸ் பற்றி அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. குறித்த நேரத்தில் ஒரு விஷயத்தை செய்யலை அப்படின்னா சாவி அவர்களுக்கு ரொம்பவே பிடிக்காது அப்படின்னும் ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு ஒரு முன்னுதாரணமாக அவர் சொல்கிற ஒரு எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா, பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு வந்தால் தான் அது பிள்ளையார், அடுத்த நாள் வந்தால் அது வெறும் களிமண் தான் அப்படின்னு நேரத்தோட முக்கியத்துவத்தை அருமையாக சொல்லியிருப்பார். வாழ்க்கையில் பல நெருக்கடிகளையும் துயரங்களையும் அதிர்ச்சிகளையும் சந்தித்தவர் சாவி அவர்கள். ஆனாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல், பொதுவெளியில் அதை பற்றியெல்லாம் பேசாமல், ஆண்டவனுக்கு தெரியும் இவனுக்கு எதையும் தாங்குகிற சக்தி உண்டு அப்படின்னு, அதான் எனக்கே பெரிய பெரிய துக்கங்களை மீண்டும் மீண்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துயரங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் வடிகாலாக பத்திரிகை பணியவே பார்த்தார். மும்முரமாக அதில் முழு மூச்சாக வேலை செய்து அதிலிருந்து வரக்கூடிய நிம்மதியை தாய்மடியில் படுத்தா கிடைக்கிற நிம்மதி மாதிரி அவர் உணர்ந்தார். பத்திரிகை எப்படி நடத்தணும், எப்படி நடத்தக்கூடாது அப்படின்னு சாவி அவர்கள் சொல்கிற ஒரு அழகே தனி. பத்திரிகையை சிரார்த்தம் மாதிரி நடத்தக்கூடாது, அரிசியும் வாழைக்காயும் கொடுத்து அப்படியே ஒப்பேத்திட்டு போயிடலாம் அப்படின்னு ஒவ்வொரு இதுலேயும் கொண்டு வர்றதுக்கு ஒரு கல்யாணம் மாதிரி பண்ணணும். பாத்திரம், துணிமணி, நகைகள் எப்படி பார்த்து பார்த்து வாங்குகிறோமோ அதே போல் விஷயங்களை தேடி தேடி சேகரிக்கணும். மேலதாளத்துக்கு மண்டபத்துக்கு ஏற்பாடு பண்ணுற மாதிரி பத்திரிகையோட லேஅவுட்டுகள் ஒவ்வொன்றையும் ரசித்து ரசித்து பண்ணணும் அப்படின்னு சாவி அவர்கள் ஜேர்னலிஸ்ட்டுக்கு நிறைய அட்வைஸ் கொடுத்துட்டு போயிருக்காரு. அது எல்லாமே அவங்க வேத வாக்காவே பின்பற்றாங்க இன்னைக்கு வரைக்கும். ஆனந்த விகடன், குமுதம், கல்கி அப்படின்னு 3 பத்திரிகைகள் மட்டுமே வாசகர்கள்கிட்ட ரொம்ப வரவேற்பை பெற்றிருந்தது ஒரு காலகட்டம். வெறும் 10,000 பிரதிகள் மட்டுமே வித்துட்டு இருந்த தினமணி கதிர் இந்த பத்திரிகைக்கு பொறுப்பேற்று அதில் பல புரட்சிகள் செய்து அதோட விற்பனையை கிடுகிடுன்னு உயர்த்தின ஒரு மாமனிதர் சாவி அவர்கள். எழுத்தாளர் சுஜாதா அவர்களை ஒரு பெண் எழுத்தாளர் அப்படின்னு நிறைய வாசகர்கள் நினச்சிட்டு இருந்திருக்காங்க அந்த காலத்தில்.
அவருடைய பெரிய சைஸ் ஃபோட்டோ தினமணி கதிரில் நில் கவனி தாக்கு அப்படின்னு சுஜாதாவோட தொடர்கதைக்கு பெரிய மீசை வச்ச மாதிரி சுஜாதா அவர்களோட முகத்தை ஒரு முழு பக்க அளவுக்கு பிரசுரித்து அவரை வாசகர்கள் மத்தியில் பிரபலப்படுத்தியவர் சாவி. இங்கே போயிருக்கீங்களா அப்படின்னு ஒரு கட்டுரை, பயண கட்டுரை. பல புதுமைகள் இந்த கட்டுரையில் இருக்குது. வாசகர்களை தன்னோட பயணத்துக்கு அழைச்சிட்டு போய் அங்கே எல்லாம் சுற்றி காமிச்சு விதவிதமான நேர்முக வர்ணனைகள் அமைந்த கட்டுரைகளாக ஒரு உத்தியை கையாண்டவர் சாவி அவர்கள். எழுத்துலகின் ஒரு முன்னோடியாக சாவி அவர்கள் விளங்கினார் அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு மிகச்சிறந்த உதாரணத்தை யாராலுமே சொல்ல முடியாது, செய்யவும் முடியாது. ஒரு எழுத்தாளரோட படைப்பு ஒரு பத்திரிகையில் வெளியாச்சு அப்படின்னா அதை புத்தகமாக வெளியிடும் உரிமை அந்த பத்திரிகைக்கு தான் உண்டு அப்படின்னு ஒரு நடைமுறை இருந்தது. இந்த நிலையை மாற்றி எழுத்தாளர்களுக்கே அவங்களோட படைப்புகளுக்கு உரிமை உண்டு அப்படின்னு போராடி பெற்றுத்தந்தவர் அந்த உரிமையை. இதுக்கு அவர் ஒரு உதாரணம் சொல்லியிருக்கார் பாருங்க. கோசா ஆஸ்பத்திரியில் ஒருத்தி பிள்ளை பெற்றுக்கொள்கிறா அப்படின்னா அந்த குழந்தை அந்த ஆஸ்பத்திரிக்கு தான் சொந்தம் அப்படின்னு ஆயிடுமா அப்படிங்கிறது அவருடைய உதாரணமாக இருந்திருக்கு. இவருடைய உதாரணம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் இருக்கிற உதாரணமாகவே இருக்கும். எதை பற்றி எழுதினாலுமே சுற்றி வளைச்சி எழுதாமல் நேரடியாக விஷயத்துக்கு வந்துடணும் அப்படிங்கிறது தான் சாவி அவர்களுடைய ரூல்ஸில் ஒன்று. பெங்களூர் மசாலா தோசையை ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருக்கியா? அதுபோல் வேறு எங்கேயுமே இருக்காது, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். ஆர்டர் பண்ண தோசை வந்த உடனே ஓரத்துலேருந்து கிள்ளி கிள்ளி சாப்பிடக்கூடாது. எடுத்த எடுப்புலையே நடுவில் கை வச்சு மசாலாவோடு எடுத்து சாப்பிட்ணும். அப்போ தான் சுவையாக இருக்கும். அதுபோல் தான் கதையோ கட்டுரையோ நாம் என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறத ஆரம்ப வரியிலேயே சொல்லிடணும். அப்போ தான் வாசகர்களுக்கு தொடர்ந்து படிக்கிற அந்த இன்ட்ரெஸ்ட் வரும், கதை மேலே இருக்கிற சுவை புரியும். இதுதான் அவர் நமக்கு கொடுக்குற ஒரு விளக்கம். இதை கேட்கும் பொழுதே மசாலா தோசை சாப்பிட்ற அந்த எண்ணம் நம்ம நாக்கில் எச்சில் ஊற வைக்குது இல்லையா? இப்படி நடைமுறை விஷயங்களை சொல்லி சொல்லி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் பதிய வச்சிருக்காரு சாவி அவர்கள். ஒரு விஷயத்தை எப்படி ப்ரெசன்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு முறை இருக்குது. குழம்பு கரண்டியில் தான் குழம்ப போடணும், அன்ன கரண்டியில் தான் அன்னத்தை போடணும். இது தெரிஞ்சாலே பாதி ஜேர்னலிசம் தெரிஞ்ச மாதிரி தான் அப்படிங்கிறதும் அவருடைய கருத்தாக இருக்குது. இன்றைக்கி நிறைய வலைதள பக்கங்கள் இருக்குது, எல்லாருமே அந்த வலைக்குள்ளே சிக்கிக்கிட்டும் இருக்கும். இது எல்லாம் இல்லாத காலகட்டத்திலேயே சாவி அவர்கள் எவ்வளோ விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்காரு. ஒருவேளை சாவி அவர்கள் இப்போ இருந்தால் இந்த ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் இதையெல்லாம் வச்சு அவர் நம்மளை ஒரு வழி பண்ணியிருப்பார். நிறைய விஷயங்களை இன்னும் எளிமையாக கற்றும் கொடுத்துருப்பார். கதையோ கட்டுரையோ எத்தனை முக்கியமோ அதே போல் லே அவுட்டும் ரொம்பவே முக்கியம் அப்படின்னு கருதக்கூடியவர் சாவி அவர்கள்.
மல்யுத்த வீரர்களான கிங்காங், தாராசிங் இவங்க ரெண்டு பேரையுமே ஊர் ஊராக அழைச்சிட்டு போய் குத்து சண்டை நிகழ்ச்சிகள் நடத்தி டிக்கெட் போட்டு வசூல் செய்தவர் சாவி அவர்கள். அன்றைக்கி குத்து சண்டை பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருந்தது. பாம்ப்லெட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய துண்டு பிரசுரங்கள் அச்சிட்டு ஜனங்கள்கிட்ட அதை கொடுத்து பெரிய கூட்டத்தையே வர வச்சிருவார் சாவி அவர்கள். இந்த குத்து சண்டை பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் ரொம்பவே எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு விஷயமா இருந்தது. பத்திரிகை துறையில் மட்டும் சாதிக்காமல் நிறைய துறைகளில் சாதித்தவர் சாவி அவர்கள்.
ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சு அந்த பத்திரிக்கையோட வளர்ச்சிக்கு என்னவெல்லாம் எஃபெக்டை போட முடியுமோ அதையெல்லாம் போட்டு அவர் கையில் எந்த பொறுப்பை கொடுத்தாலுமே அதை ரொம்ப சிறப்பாக செஞ்சு முடிக்கிற ஒரு திறமை சாவி அவர்கள்கிட்ட இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்களை நாம் சாவி அவர்கள்கிட்ட இருந்து கற்றுக்க போகிறோம் அடுத்த அடுத்த பதிவுகளில். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை Subscribe பண்ணுங்கள். சாவி அவர்களுடைய அரிய தகவல்களும் சுவாரஸ்யமான பதிவுகளும் தொடர்ந்து அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.